இந்த வாட்டி வந்து ஏடிஎம்கே வின் பண்ணுமா, டிஎம்கே வின் பண்ணுமா, இல்ல விஜய் கட்சி வின் பண்ணுமா, இல்ல தனி கட்சி வின் பண்ணுமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டி ஹங் அசம்பிளி தான், யாருக்கும் அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்து கிடைக்காது. இல்ல வேஃபர் தின் மார்ஜின்ல வின் பண்ணுவாங்க. அதாவது ஒரு 1000 ஓட்டு, 5000 ஓட்டு, 6000 ஓட்டுன்னு. Vijay will be a spoiler of the party. ஆனா அவருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ஓட்டு விழுமான்றது வந்து ஒரு சந்தேகமான விஷயம். காரணம் என்னன்னா, பணப்புழக்கம் வந்து ஜென்ரலாகவே வந்து பீப்புள் வந்து ஓட்டு போடுறது. அதனால இந்த வாட்டி அஸ்ட்ராலஜிக்கலா கோயில்யூஷன் கவர்மெண்ட் வரும். மீனத்துல வந்து சனி போகும்போது தான் கருணாநிதியோட எரா வந்து ஆரம்பிச்சது. இந்த வாட்டியும் மீனத்துல வந்து சனி போறதுனால அந்த மாற்றங்கள் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல வந்து ஏற்படும்.